இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கை எத்தனை வருடம்? இந்த திருநெல்வேலிக்காக நெல்லை பகுதிகளுக்கு என்னென்ன செய்திருக்கிறார் திரு நயினார் நாகேந்திரன்?
Tidel Park 2, Ascendas IT Park, Siruseri SIPCOT, Irungattukottai SIPCOT, Tiruppur SIPCOT, இதெல்லாம் நான் கொண்டு வந்தது. எம்எல்ஏ ஒரு அமைச்சர் தொகுதியிலே இருந்து பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நான் தான் கொண்டு வந்தேன்.
அதிமுக அடையாளம் உங்களை விட்டு போகவே மாட்டேங்குது. அதை நீங்களாவே தேடி அதை பக்கத்துல வச்சுக்கிறீங்களே.
அது புரட்சி தலைவருடைய அடையாளம்னு சொல்லலாம். என்னை பொறுத்தவரை அதிமுகவை நான் என்னைக்குமே குறைச்சி பேசுறது இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் கூட ரசிகனாக இருந்தவன், உண்மையாக இருந்ததுனால அது இன்னும் மனதளவில் எம்ஜிஆருங்கிற அடையாளம் என்னுடைய இருந்தது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஒரு ஆன்டி பிஜேபி மைண்ட் செட் இங்க பெரிய அளவுக்கு மக்கள் கிட்ட இருக்குல்ல.
இதெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டது, சித்தரிக்கப்பட்டது, திரு ஸ்டாலின் அவர்களால் சித்தரிக்கப்படக்கூடியது. பாஜக வேண்டாத கட்சி, தீண்டதாகாத கட்சி. அதே கட்சியோட ரெண்டாயிரம் பரதேசன்னு சொன்னார் கலைஞர் கருணாநிதி. அதே கட்சியோட 1999 கூட்டணி வச்சார். ஏன் கூட்டணி வச்சாங்க அன்னைக்கு? இது ஒரு மதவாத கட்சி அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே மதவாத கட்சி எது? திமுக.
சுப்பிரமணிய சாமி அவர்கள் பேசியது பெரிய ஒரு விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. திடீர்னு மோடி கூட தோத்துருவாருங்க, ஆனா நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்றாரு.
மோடியை மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டில் பார்க்க முடியாது. நான் அடிக்கடி வெளிநாடு போவேன். நம்ம பாஸ்போர்ட்டை பார்த்தாலே ஒரு மாதிரி மேலேங்களையும் பார்ப்பாங்க, இப்படி இப்படி திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. இப்போ உலக நாடுகளில் எந்த ஊர் போனாலும் பாஸ்போர்ட்டை பார்த்தா ஓ மோடி அப்படிங்கிறான்.
மோடி ஆபத்தானவர், இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன்னு அணி திரண்டு வாருங்கள்ன்றாரு, எல்லாரும் வாங்கன்றாரு.
பாவம் நம்ம முதலமைச்சரை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பரிதாபமாக இருக்கு. ஒரு நாடு முன்னேறணும்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், சாலைகள் மேம்பாடு. இந்தியாவில் 70,000 கிலோமீட்டருக்கு மேலே இன்னைக்கு சாலைகள், 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை. யார் போடுறா? மோடி தான் போடுறார். முதலமைச்சர் ஸ்டாலின் போடலை. கிணத்துக்குள்ள இருந்துட்டு மலை உச்சியில போய் நான் இருப்பேன் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்?
எல்லாம் கை கோக்குறாங்களே, எல்லாம் ஒன்னா நிக்கிறோன்றாங்க.
தேர்தல் தானே முடிவு செய்யணும். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுக வர்சஸ் அதிமுக தான் அரசியல், அதுதான் களம், உங்களுக்கும் தெரிந்தது. அது பிஜேபி அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சா என்ன?
பிஜேபி வளர்ந்தது வளரலைங்கிறது இந்த பார்லிமெண்ட்ல தெரியும்.
திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஏன் வாக்கு செலுத்த வேண்டும்? ராபர்ட் புரூஸா இருக்கட்டும், அதே போல ஜான்சி ராணியா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இவங்களிடம் இல்லாதது எங்கிட்ட இருக்கு, இந்த விஷயம் நான் வந்து செய்வேன் அப்படின்றது என்ன சொல்ல முடியும் உங்களால்?
நான் மக்களோடு மக்களாக இருப்பேன். என்னை எளிதில் சந்திக்கலாம். பொது காரியங்கள் எதுவானாலும் பொதுமக்களுடைய பிரச்சனைகள், ரோடு, லைட்டு, தண்ணி வசதி என்னால் ஈஸியாக எளிதில் எது எல்லாத்தையும் என்னால் மக்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும்.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு பரபரப்பான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருநெல்வேலி தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளரும் பாஜகவினுடைய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன, வாருங்கள் அவரிடம் கேட்போம். வணக்கம் நயினார் நாகேந்திரன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மாதேஷ், நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நான் எல்லா வேட்பாளர்கள்கிட்டயும் ஒரு கேள்வியை கேட்பேன், இந்த தொகுதிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு. உங்ககிட்ட நான் கேட்க முடியாது, ஏன்னா இந்த மண்ணின் மைந்தர் நீங்க. கிட்டத்தட்ட உங்களுடைய அரசியல் வாழ்க்கை எத்தனை வருடம், இந்த திருநெல்வேலிக்காக நெல்லை பகுதிகளுக்கு என்னென்ன செய்திருக்கிறார் திரு நயினார் நாகேந்திரன்?
இன்னும் அரசியல் வாழ்க்கையை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு மேலாக நான் திருநெல்வேலியில் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். 2001 புரட்சி தலைவி அம்மா உடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தேன். அமைச்சராக இருக்கும்போது அப்போ திருநெல்வேலி ஆத்தங்கரை தாமிரபரணி ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் அந்த மக்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மானூர், சங்கரன்கோவில் எல்லாம் வெறும் வறண்ட பிரதேசம். 77 கோடி ரூபாய்க்கு ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் முதல் முதலாக கூட்டு குடிநீர் 77 கோடி ரூபாய்க்கு. அப்புறம் வள்ளியூர், இந்த பக்கம் தென் பக்கம் வள்ளியூர் பணகுடி சேரமாதேவி ஆற்றுலேருந்து 60 கிலோமீட்டர் தண்ணி கொண்டு போய் அந்த ராதாபுரம் பகுதி மக்களுக்கு, அம்பலாவணபுரம் ராதாபுரம் அந்த பகுதி மக்களுக்கு கொடுத்தோம். திசையன்விளை கடற்கரை ஏரியா பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையில் கடல் தண்ணி உள்ளே வந்து அந்த ஏரியா ஃபுல்லாகவே உப்பு தண்ணியாக மாறிடுச்சு. அப்போ மணிமுத்தாறு டேம்லேருந்து தண்ணியை வேணா திறந்து விட்டு அங்கே ஆயங்குளம் படுகைன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆயங்குளம் படுகையில் ஒரு கிணறு போய் அந்த கிணறு மாதிரி இருக்கும். அங்கே தண்ணி போனால் எங்கே போகுதுன்னு தெரியாது. ஸோ டேம்லேருந்து தண்ணியை பூரா எடுத்து விட்டு ராதாபுரம் பகுதி மக்களுக்கு அந்த ஆயங்குளம் படுகையில் போய் தண்ணி விழ வச்சு உப்பு தண்ணி நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணேன். தொழில்துறை அமைச்சராக இருந்தேன். Nokia, Flextronics, Foxconn, Capero, Asian Paints, Asahi Glass, Taisel bio park, Tidel park 2, Ascendas IT park, Siruseri SIPCOT, Irungattukottai SIPCOT, Tiruppur SIPCOT, இதெல்லாம் நான் கொண்டு வந்தது.
இதெல்லாம் எலெக்ஷனுக்காக நீங்க மைண்ட்ல ஏத்தனது இல்லை, உங்களுக்கே தெரியும் இது காலங்காலமா உங்க
மைண்டில் இருக்கிறத சொல்கிறேன், மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது.
சரி சரி.
வெர்ச்சுசா, அக்சென்சர், BMW, Volkswagen எல்லா இதுவும் அமைச்சராக இருந்து கொண்டு வந்தோம். நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை நிறைய பாலங்கள் எல்லாம் சிங்கிள் ரோடாக இருந்துச்சு, எல்லாம் டபுள் ரோடாக்கி பாலங்கள் போட்டு அப்போ தான் ரோடே போடணுங்கிற ஒரு கான்செப்டுக்கே வந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் முழுவதும் இங்கே தொகுதியிலே இருப்போம். ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் தொகுதியிலே இருந்து பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே நான் தான் கொண்டு வந்தேன். பட் மேபி எல்லாரும் பண்ணியிருக்கலாம், என்னுடைய இதில் பண்ணேன். இங்கே இருக்கும்போது எல்லா மக்களையும் ஃப்ரீயாக பார்ப்பேன், எந்த தடங்களும் கிடையாது. இப்போ ஒரு எம்பியை போய் தேடி பார்க்கணும்னா நாகர்கோயிலில் போய் தேடி பார்க்க முடியாது.
இங்கே உள்ளூரில் இருந்தால் தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி நிறைய காரியங்கள் பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் நிறைய திட்டங்கள்.
உங்க போட்டி வேட்பாளர் சொல்றீங்களா?
என்னுடைய வேட்பாளர் நாகர்கோவில்காரர் தானே, கன்னியாகுமரி மாவட்டம்.
சரி.
அவர் இங்கே வந்து மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே டயசிசனில் இருந்து நிறைய தவறுதல் பண்ணி நிறைய அவர் மேலே நிறைய வழக்குகள்லாம் கூட இருக்குது.
காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ்.
காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ்.
அவர் இந்த மண்ணுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றீங்க.
அதாவது நான் பொதுவாக எந்த வேட்பாளரையும் நான் இதுவரை குறை சொன்னதில்லை. நேற்று யூடியூப்பில் ஒரு ஒரு சன் டிவிக்கு அறிவுக்கரசு பேட்டி எடுத்தார்.
ம்.
பேட்டி எடுக்கும்போது என்னை பற்றி கொஞ்சம் தவறாக பேசியிருக்கார். அப்படி சொல்லும்போது அவருடைய இது நான் சொல்லித்தானே ஆகணும்.
சரி.
நான் இதுவரைக்கும் யாரையும் குறிப்பிட்டு பேசுனது கிடையாது. ராபர்ட் ப்ரூஸ் டயசிசனில் நிறைய தவறு பண்ணி அங்கேருந்து இப்போ இங்கே வந்திருக்காரு.
ம்.
நிறைய டயசிசனில் பிஷப்பே அவருக்கு எகெயின்ஸ்டாக வேலை பார்த்துட்டு.
உங்களுக்கான ஒரு போட்டி வேட்பாளராக இருக்கக்கூடியவர் மேல ஒரு குற்றச்சாட்டு அவர் என்னை வைக்கிறாருன்றதுனால நான் வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறேன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். இந்த களத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு நேரடி போட்டியா அதிமுக கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே. ஜான்சி ராணின்னு ஒரு வேட்பாளர் நிக்கிறாங்க, அவங்களுமே உங்களுக்கு ஒரு போட்டியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அரசியலை பொறுத்தவரையில் இப்போ இன்னும் பேட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி ஏதாவது ஒன்று சொல்லலாம். ஆனால் வந்து தேர்தல் களங்கிறது மக்கள் மனசில் தான் இருக்குது. தேர்தல் தேதி அறிவித்த உடனே மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது தீர்மானத்தை வந்துடுவாங்க.
சரி.
ஆனால் இதில் பல்வேறு பிரச்சார யுத்திகள்லாம் இருக்குது. பணபலம், அதிகார பலம், இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு தான் அது எடுக்கும். இருந்தாலும் அது தேர்தல் வரைக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். பின்ன பப்ளிக்கில் ஊடகங்கள், மீடியா, இவர் முந்துகிறார் அவர் முந்துகிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் போட்டி யாருங்கிறத மக்கள் தான் தீர்மானிக்கணும். என்னை பொறுத்தவரையில் ராபர்ட் ப்ரூஸும் போட்டி தான், ஜான்சி ராணியும் போட்டி தான், சத்யாவும் போட்டி தான். அது எனக்கு அவருக்கு தான் போட்டி, இவருக்கு போட்டி இல்லைங்கிற மாதிரிலாம் அரசியலுக்காண்டி நம்ம சொல்ல முடியாது.
சரி. பாஜகவின் ஒரு முக்கிய தலைவர், துணைத் தலைவரா இருக்கீங்க நீங்க. இப்ப பாஜகவின் அடையாளமா இருக்காரு திரு நயினார் நாகேந்திரன். ஆனாலும் அதிமுக அடையாளம் உங்களை விட்டு போவே மாட்டேங்குது. அதை நீங்களாவே தேடி அதை பக்கத்துல வச்சுக்கிறீங்களே.
இல்லை, அதிமுகவின் அடையாளம்னு சொல்றதை காட்டிலும் அது புரட்சி தலைவருடைய அடையாளம்னு சொல்லலாம்.
ம். ம்.
பொதுவாக ஒருத்தர் ஒரு இயக்கத்தில் இருப்பாங்க, சூழ்நிலை காரணமாக வெளியே போயிருப்பாங்க, அல்லது வேறு விஷயமா போயிருப்பாங்க. சில பேர் போனால் கூட போன இடத்த வந்து அதையே தவறாக பேசுவாங்க. என்னை பொறுத்தவரை அதிமுகவை நான் என்னைக்குமே குறைச்சி பேசுறது இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் கூட ரசிகனாக இருந்தவன். அதனால் வந்து நம்ம அதை விட்டு நம்ம இது பண்ண முடியாது. நம்ம உண்மையாக இருந்ததுனால அது இன்னும் மனதளவில் எம்ஜிஆருங்கிற அடையாளம் என்னுடைய இருந்துகிட்டே இருக்கு.
இல்ல, எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் அடையாளத்தை இன்னைக்கு இபிஎஸ் தாங்கி பிடித்து கொண்டு அதற்குன்னு ஒரு கட்சி நடத்தி அவர் பயணிச்சுட்டு இருக்காரு. நானும் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்றது
இல்லை, நான் வந்து அவருக்கு போட்டியாக பயன்படுத்தணும்னு நான் சொல்லலை, அதை வச்சு ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காண்டி சொல்லலை.
ம்.
என்னுடைய மனதில் உள்ளதை நான் சொல்லிட்டேன். இப்போ இல்லை, எலெக்ஷனுக்காண்டி நான் சொல்லலை.
சரி.
எல்லா காலத்திலையும் அம்மாவுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, நான் பகிரங்கமாகவே அவங்களுடைய படங்கள் இருந்தால் போய் மரியாதை செலுத்துறதெல்லாம் வச்சுருக்கேன். அது ஓட்டுக்காகவோ இதுக்காகவோ இல்லை.
ம்.
அதிமுக அலைன்ஸ் இல்லாம பாஜக ஒரு தனி அலைன்ஸ், அதிமுகவும் இருந்திருந்தால் உங்களுக்கு சாதகமா, இன்னும் சாதகமாக, இன்னமும் கொஞ்சம் எளிமையான ஒரு இலக்கை நீங்க தொட வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, ஒருவேளை இருந்திருக்கலாம். அதாவது என்ன, கூட்டணி அப்படிங்கும்போது இப்போ திமுக காங்கிரஸ், காங்கிரஸ் தனியாக நிற்க முடியுமா?
தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி தானே அது கடந்த காலங்கள்ல.
அண்ணா திமுகவும் ஆண்ட கட்சி தான், திமுகவும் ஆண்டுன்ற கட்சி, ஆண்ட கட்சி.
சரி.
ஆனால் ஆண்ட கட்சியெல்லாம் மாண்டு போனது வரலாறு தானே.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பெரிய யதார்த்தமாக நம்ம சொல்லிட முடியாது. அதெல்லாம்
சரி. பிஜேபி ஒரு தனி அலைன்ஸா இருக்கிறது உங்களுக்கு ஒரு பலம்னு இங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஒரு ஆன்டி பிஜேபி மைண்ட் செட் இங்க பெரிய அளவுக்கு மக்கள் கிட்ட இருக்குல்ல.
இல்லை, நீங்கள் சொன்னது எந்த அளவில் உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. என்னன்னா, ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டது, சித்தரிக்கப்பட்டது. திரு ஸ்டாலின் அவர்களால் சித்தரிக்கப்படக்கூடியது. பாஜக வேண்டாத கட்சி, தீண்டதாகாத கட்சி. அதே கட்சியோட பண்டாரம் பரதேசன்னு சொன்னார் கலைஞர் கருணாநிதி. அதே கட்சியோட 1999 கூட்டணி வச்சார். ஏன் கூட்டணி வச்சாங்க அன்னைக்கு? இது ஒரு இந்த கட்சி அப்படிங்கிறதுல இது ஒரு மதவாத கட்சி அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே மதவாத கட்சி எது? திமுக.
என்ன மதவாத கட்சி திமுக?
திமுக எப்படி பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சாராருக்காண்டி சிறுபான்மை சமுதாயத்தின் வாக்கு வங்கிக்காண்டி பெரும்பான்மை மக்களுடைய இதை சொல்லி அவங்க தான் வாக்கு வங்கியை மாத்துறாங்க.
ம். சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் நாங்கன்னு நீங்க சொல்லுங்க. பிஜேபி அவங்க நம்பி அவங்களுக்கு உங்க பக்கத்துல நிக்கட்டும், வாக்கு செலுத்தட்டும், உங்களோட வரட்டும்.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற மாதேஷ், 10 வருஷம் மோடி ஆட்சியில் இருந்தாங்க.
ம்.
சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கா? இல்லை எதிராக ஏதாவது சட்டங்கள் போட்டிருக்காங்களா?
எங்களுக்கு சிஏஏ பிரச்சனைன்றாங்க, அதுக்கு அந்த நம்பிக்கையை கூட உங்களால இன்னுமே அவங்களுக்கு உறுதிப்படுத்த முடியல.
நீங்க சொல்லுங்க மாதேஷ். மக்களுக்கு தெரியாதா? மாதேஷுக்கு தெரியாதா?
சரி.
சிஏஏன்னா என்னது? இந்திய குடியுரிமை சட்டம்.
ம்.
ஆப்கானிஸ்தானம், பாகிஸ்தான், கிழக்கு பங்களாதேஷ், இங்கிருந்து பாதிக்கப்பட்டு வரக்கூடியவர்களுக்கு இங்க வந்து ஒரு குடியுரிமை சட்டம்.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
அதுல வந்து இங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
நிரூபிக்கணும்ன்றாங்கல்ல, உங்களுடைய ஆரிஜினை சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வந்தீங்க, உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டெல்லாம் எடுத்து எங்களுக்கு காட்டுங்க, ப்ரூஃப் காட்டுங்கன்றாங்க.
அதெல்லாம் நீங்க வந்து எந்த இடத்துலையும் சொல்லலை. நீங்க எங்கேயாவது எழுதியிருந்தா நீங்க ஆதாரபூர்வமா நீங்க காட்டுங்க, நான் உங்களுக்கு பதில்.
இதை தானே சார் இத்தனை வருஷமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க சொல்றது கிடையாது. எனக்கு நீங்க ஆதாரபூர்வமா சொல்லுங்க மாதேஷ், நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
நான் சொல்லல, திமுக சொல்லுது, அந்த மக்கள் நம்புறாங்க.
திமுக ஆதாரபூர்வமா என்கிட்ட சொல்லட்டும், ரிட்டனா நீங்க என்கிட்ட எழுதி கொடுங்க, நான் திமுகவுக்கு பதில் சொல்றேன்.
ம். சரி. ம்.
நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களோட ஆதாரம் தான் என்கிட்ட கொடுங்க.
ம்.
அதாவது எந்த காரணத்தை கொண்டும் இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான இடையூறும் அதில் கிடையவே கிடையாது. அங்கே இருந்து வந்தவங்களுக்கு ஒரு குடியுரிமை சட்டம் கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ஆனாலும் ஒரு பெரிய நம்பிக்கை அந்த சிறுபான்மை மக்களின் வாக்குகளை வந்து பெரிய அளவுக்கு தன் பக்கம் வச்சுக்கிறதுக்கான காரணம் என்னவா பாக்குறீங்க? வெறும் நீங்க சொல்ற மாதிரி வெறும் பொய்யை மட்டுமே சொன்னா அந்த மக்கள் எப்படி நம்பிடுவாங்க? ஏதோ ஒண்ணு இருக்குல்ல.
அதான் பொய்ய பொய்ய திரும்ப சொன்னால் உண்மையாயிருங்கிற நம்பிக்கை தான்.
ம்.
இது கோயபல்ஸ் தத்துவம்.
நீ இந்த 10 ஆண்டுகளில், நீ அதை விட்டுருங்க, 10 ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த நாட்டில் என்ன இடையூறு வந்திருக்கு மாதேஷ் சொல்லுங்க.
ம்.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
சரி, எல்லாரும் போலதான் மக்கள் பயணிக்கிறாங்க.
நீங்க சொல்லுங்க. அதாவது இதெல்லாம் தேர்தலுக்காக வாக்கு வங்கி, இதெல்லாம் ரொம்ப நாள் ஒன்றும் ஓடாது.
சரி.
அதாவது ரொம்ப காலம் இதெல்லாம் வந்து நீடிக்காது.
ம்.
ஒரு காலம் வரும்போது எல்லாமே மாறி போகும்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பெரிய அளவுக்கான வெற்றியை பாஜக பெறக்கூடும், டபுள் டிஜிட் எடுத்துருவாங்க பிஜேபி அப்படின்ற சில சர்வேக்கள்லாம் வருது. அதே போல வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் மொதல் தொகுதியா திருநெல்வேலி, நெல்லையை தான் சொல்றாங்க, திரு நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விடுவார் அப்படின்ட்டு. ஆனா இதுல என்னன்னா, திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள் பேசியது பெரிய ஒரு விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. திடீர்னு மோடி கூட தோத்துருவாருங்க, ஆனா நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்க எப்படி எடுத்துக்கிறது? அவர் சொல்றதை எப்படி பார்க்கிறது?
அவர் டெல்லியில் இருக்கிறாரு, இங்கே வந்து மதுரையிலையோ எங்கேயோ வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
பேட்டி கொடுக்குறாரு.
உங்களே மாதிரி தான் நானும் அந்த பேட்டியை பார்த்தேன்.
ம் ம்
அவர் இப்படி சொல்லியிருக்காரு, எந்த அடிப்படையில் சொல்லியிருக்காரு? ஒருவேளை ஏதாவது இப்போ நிறைய பல்வேறு கருத்து கணிப்புல வருதுல்ல, அந்த கருத்து கணிப்புல வச்சு சொல்லியிருக்காரா நாகேந்திரன் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறது தெரியல.
ம்.
இருந்தாலும் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, மோடி தோற்கடிக்கப்பட வேண்டியவர் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி பார்க்கிறது?
அது மறுக்கப்பட வேண்டியது.
ஆ.
மோடியை மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டில் பார்க்க முடியாது.
ம்
நீங்கள் அநேகமாக வெளிநாடுலாம் போயிருக்கலாம், போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
முன்னால் நான் அடிக்கடி வெளிநாடு போவேன். நம்ம பாஸ்போர்ட்டை பார்த்தாலே ஒரு மாதிரி மேலேங்களையும் பார்ப்பாங்க, இப்படி இப்படி திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. இப்போ உலக நாடுகளில் எந்த ஊர் போனாலும் இப்போ நம்ம பாஸ்போர்ட்டை பார்த்தா ஹோ மோடி அப்படிங்கிறான், எம்பசியில் மோடி அப்படிங்கிறான், பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு மோடிங்கிறான். இந்த அளவுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் இதுவரைக்கும் வந்ததில்லை, இனிமேலும் வருவாங்களாங்கிறது கேள்விக்குறி.
ம்.
இப்போ மலேசியாவுக்கு அரைவல் விசா. இன்னைக்கு அமெரிக்க அதிபராக இருக்கட்டும், ரஷ்ய அதிபராக இருக்கட்டும், சீன அதிபராக இருக்கட்டும், யார் எந்த, நீங்கள் நிறைய வீடியோவில் கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. ஏதாவது மீட்டிங்கில் இவர் ஒரு அதிபர்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் அடுத்தால முதுகு தட்டி ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் நிறைய வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடி நான் இதுக்கு முன்னாடி வந்து எந்த பிரைம் மினிஸ்டரையும் நான் வந்து குறைவாக சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர்களும் நம்ம நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர். ஆனால் அந்த திறமைகளை நம்ம கொஞ்சம் பார்க்கணும்.
உலக நாடுகள்லாம் பாராட்டுது. ஆனா உள்ளூர்ல 27 28 கட்சி ஒரு கூட்டணியா வச்சு இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமைக்கிறாங்களே, மோடியை வீட்டுக்கு அனுப்பணும், அமித்ஷாவை வீட்டுக்கு அனுப்பணும்ன்றாங்கல்ல அவங்க.
மாதேஷ் சொந்த ஊர் எது?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை.
எந்த ஊர்? கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை எனக்கு தெரியும். அங்கே மிட்டப்பள்ளி அதெல்லாம் அந்த கிராமம்லாம் இருக்குது.
ம். ஆமா ஆமா.
பர்கூர் கிராமத்தில் சந்தூரில் ஆமாம், சந்தூர் பிரசிடென்ட் குமார், போச்சம்பள்ளி எல்லாரும் எனக்கு தெரியும்.
மத்தூர், போச்சம்பள்ளி. ம் ம் ம்.
அந்த ஊரில் விட்டு விட்டு சொல்கிறேன்.
சரி சரி.
உங்கள் ஊரில் வந்து மாதேஷ் அப்படின்னு கேட்டால் 4 பேர் தெருக்கு தெரு அவன் என்ன டிவி நடத்திட்டு ஏதோ பேசிட்டு கிடக்கான் இப்படி தான் சொல்லுவாங்க.
ஆமா. ம்
இதெல்லாம் இயற்கை.
இப்போ நீங்கள் பகவானே பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கும் நிறைய எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். அதான் உள்ளூரில் சில எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். போட்டி, பொறாமை, அவரை மாதிரி வர முடியலையே, இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். இதெல்லாம் நேச்சுரல், இதானே இயற்கை தானே.
மோடி ஆபத்தானவர், இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன், அணி திரண்டு வாருங்கள்ன்றாரு, எல்லாரும் வாங்கன்றாரு.
பாவம் நம்ம முதலமைச்சரை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பரிதாபமாக இருக்கு. அதாவது எப்படின்னா, எத்தனை மாநிலம் இருக்கு?
29 மாநிலங்களுக்கு
29 மாநிலத்தில் இவர் ஒரு மாநிலம். எத்தனை எம்பிக்கள் வச்சிருக்காரு அவர்? இனிமேல் எத்தனை எம்பி போவோம்னு சொல்றாரு?
40ம் போகுன்றாரு.
400 ஓ.
ம்
இங்க இருக்கிறது மொத்தம் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதி.
ம்
இந்த 40 தொகுதியில 39 தமிழ்நாடு. 39 இவங்க ஜெயிச்சா கூட ஒரு கருத்து சொல்றேன், இவங்க போய் அங்கே என்ன செய்ய முடியும்? இல்லை அதை விட்டுருங்க. போன தடவை இருந்தாங்க 37 எம்பி, 37 எம்பி இருந்தாங்க.
ம்
என்ன செஞ்சுட்டாங்க? அங்கே போய் என்ன பேச முடியும்? இதுக்கு முன்னாடி அதிமுக 37 எம்பி இருந்தாங்க. இங்கே போய் அங்கே போய் என்ன செய்ய முடியும்? ஒரு ஆளுங்கட்சியில் இருந்தால் தான் அதனுடைய இது தெரியும், அந்த நன்மைகளை கேட்டு பெற முடியும். எதிர்ப்பு அரசியலே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா போய் அது வேண்டாம் இது வேண்டாம்னா ஒரு நிதி எப்படி ஒரு மத்திய அரசோட நிதி தானே.
ஆமா.
இன்னைக்கு அரிசி யார் கொடுக்குறா? மத்திய அரசு கொடுக்கு, குறைஞ்ச விலையில கொடுக்கு. இது போக 20 ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ரேஷன் கார்டுக்கு 20 கிலோ அரிசி கொடுக்குறாங்க, மத்திய அரசு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அது மத்திய அரசு கொடுக்கு. இலவச வீடு கொடுக்குறாங்க, மத்திய அரசு கொடுக்கு. 75% மத்திய அரசு, 25% மாநில அரசு. எல்லாமே நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு இவங்க மாநில அரசு சொல்லிட்டு இருந்தா மத்திய அரசு கொடுக்குற அவனை திட்டுங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டுறாங்க இவங்க. இன்னைக்கு 125 கோடி ரூபா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் திருநெல்வேலியில, 100 கோடி ரூபா மத்திய அரசுடைய பணம், 25 கோடி மாநில அரசுடைய பணம். அது யாருக்கு? மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்கள் தானே. இன்னைக்கு ஒரு நாடு டெவலப்மெண்ட் ஆகணும்னா உள்கட்டமைப்பு வசதி வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒரு நாடு முன்னேறணும்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், சாலைகள் மேம்பாடு.
ம்
இந்தியாவில் 70,000 கிலோமீட்டருக்கு மேலே இன்னைக்கு சாலைகள், 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை. யார் போடுறா? மோடி தான் போடுறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் போடலை. 140 விமான நிலையங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் போடலை, மோடி தான் போடுறாரு. ஆக ஒரு இங்க இருந்துட்டு எட்டி பார்க்காத ஒரு கிணத்துக்குள்ள இருந்துட்டு மலை உச்சியில போய் நான் இருப்பேன் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்?
எல்லாம் கை கூக்குறாங்களே, எல்லாம் ஒன்னா நிக்கிறோன்றாங்க.
தேர்தல் தானே முடிவு செய்யணும்.
ம் ம்
ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா, இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயின் திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு காலைல 6 மணிக்கு புறப்பட்டா மத்தியானம் 1 மணிக்கு போயிடலாம்.
ம்
யார் கொடுத்தா? மோடி தானே கொடுக்குறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டதா? சென்னையிலேருந்து 9 வந்தே பாரத் ட்ரெயின்.
ம்
அதாவது போக்குவரத்து வசதி இருந்தால் தான். நீங்கள் முன்னாடிலாம் வந்து திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு போகணும்னா 12 மணி நேரம் பஸ்ஸு, இன்னைக்கு ட்ரெயினில் ஈஸியாக போயிடுவாங்க. அப்போ போக்குவரத்து வசதி.
சாலை மேம்பாட்டு வசதி, இது எல்லாமே இன்னைக்கு போடுறது யாரு? நீ பார்த்தீங்கன்னா முன்னாடி திருநெல்வேலி புறப்பட்டா கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் பஸ் நிற்கும்.
ம்.
அங்கே ஒரு ஹோட்டல் இருக்கும். அங்கேருந்து நேரே விருதுநகருக்கு போவோம், அங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பஸ் ஸ்டாண்டுள்ள ஹோட்டல். வண்டி 10 நிமிஷம் நிற்கும், வண்டி 10 நிமிஷம் நிற்கும், சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுவோம். இப்போ வழிநெடுக ஆலடிப்பட்டி கருப்பட்டி மிட்டாய், கோயில்பட்டி கடலை மிட்டாய், கருப்பட்டி காப்பி, கும்பகோணம் டிகிரி காப்பி, எத்தனை ஹோட்டல் இருக்குது, எவ்வளோ வசதிகள் இருக்குது, எத்தனை ஹோட்டல் வந்துருக்கு. இதெல்லாம் எப்படி? இது வந்து மக்களுக்கு பொருளாதாரத்தில் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சாலை ஓரமாக அவ்வளவு பொருளாதார வசதி, மேம்பாடு வசதி கிடைக்கிறது மத்திய அரசு மோடி தான் காரணம்.
சரி.
வெறும் சிங்கிள் ரோட்டில் இருந்தால் யாரும் வண்டி கூட நிற்க முடியாது.
ம்.
இல்லை, நான் நல்லா தெரிஞ்சுக்கிடணும், புரிஞ்சுதா?
இல்ல, நீங்க சொல்ற திட்டங்கள் எல்லாம் இவ்வளவும் மத்திய அரசின் திட்டங்கள்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஆனா மாநில அரசு அதை அவங்களுதான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் பிஜேபி வச்சுட்டே இருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன்,
இல்லை, பிஜேபி வைக்கல, நீங்கள் சொல்லுங்க. நான் சொல்றது தப்பு அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஆனா அது இன்னும் போய் சேரலையே சார். இன்னும் கிரவுண்ட்ல போயிட்டு இது வந்து பிஜேபியின் திட்டம், மோடியின் திட்டம்னு தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு போய் கிரவுண்ட் லெவல்ல டீப் ரூட்ல போய் சேரல.
சேர்ந்து சேரலங்கிற ரெண்டாவது விஷயம்.
ம்.
நான் சொல்றது என்னுடைய கடமை.
சரி,
அதனால நம்ம மாதேஷ் மூலமா அந்த டிவிக்கு நான் சொல்றேன்.
ரைட். ஆனா இன்னமுமே நிவாரண நிதி மழை வெள்ள பாதிப்பு திருநெல்வேலி பகுதிகளிலும் நமக்கு வந்து இருந்தது, தென் மாவட்டங்களிலும் இருந்தது, சென்னையிலும் இருந்தது. கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாடு அரசு. பாருங்க, கோர்ட்டுக்கு போய் வழக்கு கொடுக்குறாங்க, எங்களுக்கு நிவாரண நிதியை கொடுக்க மாட்டேன்றாங்க.
அதாவது கோர்ட்டுக்கு போய் என்ன பிரயோஜனம்? வாங்கின நிதி என்ன செஞ்சீங்கன்னு சொல்லணும்ல அந்த கோர்ட்டில். நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு நிதி, அதாவது பேரிடர் மேலாண்மை நிதின்னு கொடுப்போம்.
என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் கொடுப்பாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதி, கேரளாவுக்கு ஒரு நிதி, ஒரிசாவுக்கு ஒரு நிதி, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக நிதி கொடுப்பாங்க.
ம்.
அந்த நிதியினுடைய அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த நிதி வந்து ஒவ்வொரு இங்கே நமக்கு ஒரு 980 கோடினா ஒரிசாவுக்கு 1100 கோடி ரூபா இருக்கும்.
ம். ம்.
இதை கொடுத்துட்டாங்க ஏற்கனவே. ஒவ்வொரு வருஷமும் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துட்டாங்க.
ம்.
கொடுத்ததில் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் 48% செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது மழை வந்தோடனே நாங்கள் 98% செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா, எது எதுக்கு நாங்கள் இவ்வளோ ரூபா செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா?
சரி.
சரி, வந்த 950 கோடி ரூபாய் வந்திருக்குன்னா சொல்லணுமா வேண்டாமா?
ம். ம்.
இல்லை அப்படின்னு சொல்லி சும்மா கோர்ட்டுக்கு ஆதம் டிவியை கொண்டு நான் இந்த டிவி நடத்த வேண்டாம்னு சொன்னாலும் கோர்ட்டில் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
இல்லைண்ணா, அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க லாஜிக்கா ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, ₹1 என்கிட்ட இருந்து வாங்கிட்டு 29 பைசாவை தான் திரும்ப கொடுக்குறாங்க அப்படின்றாங்க.
கோர்ட்டுக்கு போகிறதுனா இல்லை
அந்த மீத காசு எங்க போச்சுன்றாங்க பாருங்க, அது மக்களுக்கு போய் சேருது. அப்போ ₹1 நம்ம காசை வாங்கிட்டு 29 பைசாவை தான் இவங்க கொடுக்குறாங்களாம், மற்ற அந்த பைசாஸ் எல்லாம் எங்க போச்சு, யார் எடுத்துக்கிறாங்க? அப்ப அவங்க எடுத்துக்கிறாங்க பிஜேபி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மத்திய அரசு பிஜேபின்னே சொல்லிடுறாங்க, மத்திய அரசுன்னு சொல்லாம.
அதாவது இதெல்லாம் காங்கிரஸ் எவ்வளோ கொடுத்தாங்க? காங்கிரஸ் இப்போ வந்து காங்கிரஸ் கவர்மெண்டில் விட இந்த 10 வருஷத்தில் 300% பிஜேபி மத்திய அரசு மோடி பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு 300% அதிகமாக பணம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவங்க வந்து 1 ரூபாய்க்கு 28 பைசா, 1 ரூபாய்க்கு 27 வந்து இடிச்ச கதையே பேசிட்டு இருக்காங்க. என்ன செய்ய முடியும்?
ம்.
அவங்க சொல்கிறத இந்தியாவில் சுதந்திரம் அதிகம், யார் என்ன வேணாலும் பேசலாம்.
சரி,
சொல்கிறத அவங்க சொல்கிறத தடை செய்ய முடியாதுல்ல. நம்ம
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுக வர்சஸ் அதிமுக தான் அரசியல், அதுதான் களம், உங்களுக்கும் தெரிந்தது. அது பிஜேபி அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சா என்ன?
பிஜேபி வளர்ந்தது வளரலைங்கிறது இந்த பார்லிமெண்ட்ல தெரியும். ஏன்னா இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் எங்கள் கூட்டணி தனியாக நிற்கிறோம். இதே எதுனா 1967 திமுக ஆட்சியில் இருந்துச்சு, 77 அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. 96 திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட் காங்கிரஸ் சப்போர்ட்டோட அந்த நடத்திட்டு இருந்தாங்க. இப்படி ஆட்சி மாற்றம், மக்களுடைய மனமாற்றம் நிறைய மாறிக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் இந்த தடவை மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியுது. அது தென் மாவட்டத்திலிருந்து வடக்கு நோக்கி பயணமாகும்னு நான் நம்புகிறேன்.
திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஏன் வாக்கு செலுத்த வேண்டும்? மற்றவர்கள் ராபர்ட் புரூஸா இருக்கட்டும், அதே போல ஜான்சி ராணியா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இவங்களிடம் இல்லாதது என்கிட்ட இருக்கு, இந்த விஷயம் நான் வந்து செய்வேன் அப்படின்றது என்ன சொல்ல முடியும் உங்களால்?
என்னை பொறுத்தவரையில் மக்களோடு மக்களாக இருக்கிறேன். ஒன்று,
வித்தியாசம், அந்த மற்றவர்களுக்கும் உங்களுக்குமான வித்தியாசம்.
நான் மற்றவங்கள யாரையும் அது இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். மற்றவங்கள பற்றி நான் குறை சொல்லவே மாட்டேன். நான் மக்களோடு மக்களாக இருப்பேன். என்னை எளிதில் சந்திக்கலாம். என்ன உதவினாலும் தனிப்பட்ட முறையிலும் அவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக பெற வேண்டிய நியாயமான உதவிகள் அரசாங்கத்தில் தடை இருந்தாலும் வேறு எந்த காரியங்களாக இருந்தாலும் செஞ்சுட்டு இருப்பேன். பொது காரியங்கள் எதுவானாலும் பொதுமக்களுடைய பிரச்சனைகள், ரோடு, லைட்டு, தண்ணி வசதினா உடனடியாக கலெக்டர், அமைச்சர்கள், இப்போ கூட ஆளுங்கட்சியில் திமுக தான் அமைச்சர்களாக இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன். அவங்க அதில் வந்து பாகுபாடு நான் என்னை பொறுத்தவரையில் நான் சொல்கிறதெல்லாம் அதிகாரிகளும் அமைச்சர்களும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் என்னால் ஈஸியாக எளிதில் எது எல்லாத்தையும் என்னால் மக்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். இன்னொன்று, நான் வந்து 35 வருஷமாக நீங்கள் வாசுதேவநல்லூர் சங்கரன், இன்றைக்கி தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சங்கரன் கோயிலிருந்து ராதாபுரம் வரைக்கும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐவகை நிலங்களையும் உள்ளடக்கி இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா இன மக்களோடும் எல்லா மத மக்களோடும் நான் ஒரு நெருங்கிய தொடர்பும் உறவும் வச்சுட்டு இருக்கனால இந்த அளவு மக்களோடு இருந்து என்னால் பணியாற்ற முடியும், அவளோடு பயணம் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நீண்ட நெடிய அரசியல் தலைவர் நீங்க, பிஜேபியில் இருக்கீங்க, உங்களை விட வயதிலும் ரொம்ப குறைவானவர், பிளஸ் வந்து ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு தலைவர் உயரத்துக்கு வந்துட்டார் திரு அண்ணாமலை அவர்கள். அணுகுமுறைன்னா உங்களுக்கான அந்த ரெஸ்பான்ஸ், உங்களுக்கான அந்த மரியாதை, அதெல்லாம் வந்து அங்க கிடைக்குதா பிஜேபிக்குள்ளார?
இல்லை, நிச்சயமாக. அதாவது திரு அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் வயதில் குறைந்தவர் இருந்தாலும் எந்த இடத்துல பேசினாலும் திரு நயினார் அண்ணா, நயினார் அண்ணான்னு தான் பேசுவார். அதை பற்றி எனக்கு ஒன்றும் மரியாதையை பொறுத்தவரை எனக்கு எந்த விதமான குறைவும் இல்லை.
உங்க அரசியல் பயணத்துல நீங்க வந்து கிரீன் இங்க்ல சைன் போட்டிருக்கீங்களே,
ஆமாம்,
ஒரு பெரிய உயரத்துக்கு வந்திருக்க வேண்டியவர் நீங்க. இலக்கு ஏதேனும் வச்சிருக்கீங்களா? ஏன்னா உங்களுக்கும் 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 பின்னாடி வந்தவங்க, உங்களுக்கும் கீழே இருந்தவங்க எல்லாம் கூட ஒரு பெரிய உயரத்துல வந்து உக்காந்துட்டாங்க. அந்த வருத்தம் உங்களுக்கு என்னைக்காவது இருந்திருக்குங்களா?
அதாவது என்ன வருத்தம்னு சொல்ல விட நான் கொஞ்சம் அஸ்ட்ராலஜிக்கலாக அல்லது இதெல்லாம் கொஞ்சம் நம்புவேன், ரொம்ப நம்புவேன். அதனால் நம்மளுடைய பிராப்தம் இதுவாக தான் இருக்குமோ, பிறகு பிற்காலங்களில் இன்னும் வரலாம், இறைவன் அந்த நமக்கு அந்த பிராப்தத்தை இனிமேல் தான் தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
என்ன இலக்கு ஏதேனும் அரசியல்ல நீங்க வச்சிருக்கிறது?
இல்லை, எனக்கு வந்து இனிமேல் நாடாளுமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் மோடி என்ன நினைக்கிறாரோ அது.
சரி, மோடின்ற ஒரு தலைவருக்கான ஈர்ப்பு உலகம் முழுக்க இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அதே போல வட மாநிலங்கள் எல்லாம் பெரும்பான்மையா இருக்கு. ஆனா தெற்குல இல்ல, குறிப்பா தமிழ்நாட்டுல இல்லாமலே இருக்குது.
அதாவது 2019 நீங்கள் சொல்கிறது வேணா, 2019 காட்டிலும் இப்போ இந்த 5 ஆண்டுகளில் மட்டும் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட 30 முறைக்கு மேலே வந்திருக்காங்க. நிறைய திட்டங்களை தந்திருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ் மொழி மீதும் ஒரு பாசம் இருக்கிறது எங்களால் புரிய முடியுது. உதாரணமாக ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தமிழ் மொழியும் தமிழுடைய குரலை திருக்குறளையும் கலியன் பூங்குன்றானுடைய செய்யுள்களையும் சொல்கிறது இப்போ நமக்கு பெருமையாக இருக்குது. பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த 5 ஆண்டுகள் அவருடைய செய்த நன்மை வந்து நமக்கு பெரிய வரவேற்பு இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருடங்களுக்கு மேலாக அரசியல்ல இருக்கீங்க. பெரும் கூட்டம், எப்பவுமே ஆரவாரமா ஒரு கூட்டமாவே இருக்கீங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதுல சொந்த பிரச்சனையும் இருக்கும், அரசியல் பிரச்சனையும் இருக்கும். ஆனா கோவப்படவே மாட்டேன்றீங்க. எப்பவுமே அந்த அணுகுமுறை எல்லாருக்கிட்டையும் சைலண்டா இருக்கு. சட்டமன்றத்துல கூட திரு சபாநாயகருக்கும் உங்களுக்கும் சில நேரம் நடக்கும் கான்வர்சேஷன், அது வந்து அவருமே நிறைய கொஞ்சம் உங்ககிட்ட உரிமையோடு பேசுவாரு. நீங்களும் கூட கொஞ்சம் அவர்கிட்ட அந்த முகத்தை காட்டாமல் எதுவுமே அந்த கோபம் இல்லாமல் அவருக்கேற்ற மாதிரி கொண்டு போயிடுவீங்க. அது எப்படி அது உங்களால முடியுது?
இல்லை, அது பொதுமக்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இவங்கள்ட்ட வந்தால் ஒரு தீர்வு கிடைக்கும், இவங்களை பார்த்தா ஒரு ஏதாவது உதவி செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு அவங்களுக்கு அவங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டோம்னா அதுலேயே ஒரு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்.
ஆறுதல்.
எப்படின்னா, சில டாக்டர்கிட்ட பேஷண்ட்ஸ் போவாங்க. போன உடனே இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாதி டிசீஸ் குணமாயிரும். அது மாதிரி வர்றவங்களை திருப்திப்படுத்தணும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சபாநாயகரோட கேட்டது
சபாநாயகரும் அவர் சில உரிமையோட சில, ஏன்னா நாங்கள் வந்து சிறிய வயதிலிருந்து எனக்கு அவருக்கும் ஒரு 10 வயசு வித்தியாசம் இருந்தால் கூட ஒரே ஒரு ஒருமித்த ஒரு கருத்தோட பல காலங்களில் இருந்திருக்கிறோம். அவர் வந்து சில விஷயங்களை சொல்லும்போது சில நானும் சிரிச்சுக்கிட்டே பேசுவேன். பிறகு அறைக்கு வந்து ஆமாம், நம்ம இதில் கோவப்பட்டு நடக்க வேண்டிய ஏதாவது கோவப்படலாம், கோவப்பட்டு ஏதாவது காரியம் நடக்கும்னா கோவப்படலாம்.
கோபமெல்லாம் வராது உங்களுக்கு. சரி,
கோவப்பட்டு எந்த காரியமும் நடக்கலைன்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணுறது? அதனால கோவப்படுறது கிடையாது.
ரைட். மக்கள் பார்ப்பாங்க, திருநெல்வேலி நெல்லை மக்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்க கிட்ட?
திருநெல்வேலி தொகுதி நாடாளுமன்றத்தினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு எனது அன்பான வேண்டுகோள், நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் என்னை தாமரப்பூ சின்னத்தில் வாக்களித்து அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்வதோடு, என்றென்றும் நான் உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளைகளில் ஒருவராக இருந்து என்னால் இயன்ற பணியை, பொதுப்பணி, உங்கள் வீட்டு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்னால் முடிந்த அளவுக்கு செய்திருவேன். உங்களுக்காக பாடுபடுவேன், கடமையாற்றுவேன், பணி செய்வேன். தாமரைக்கு ஆதரவு தாருங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை நயினார் நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.
நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கிறது, இதை திருநெல்வேலி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்குமே கொண்டு போய் சேர்க்கிறோம். உங்களுடைய பரபரப்பான பிரச்சாரத்திற்கிடையே நேரம் கொடுத்து எங்களோடு பேசியமைக்கு நன்றி. உங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள் நயினார் நாகேந்திரன் சார். நன்றி.
நன்றி மாதேஷ், நன்றி.